எல்லாருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் பார்த்தீங்கன்னா பல வருடங்களா எல்லையில் வந்து பிரச்சனை போயிட்டு இருக்கு. இதனால பார்த்தீங்கன்னா இந்தியாவும் சீனாவும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வர்த்தகமும் பண்ண முடியல. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியாவும் சீனாவும் வர்த்தகம் பண்றதுக்கு வந்து ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா கையெழுத்து பண்ணியிருக்காங்க. என்னன்னு விரிவாக பார்க்கலாம். இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் 1962ல இருந்து 2025 இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லையில வந்து பிரச்சனை போயிட்டு இருக்கு. அருணாச்சல பிரதேசத்துல லடாக்கு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டெக்லி மில்லு, அதே போல் பார்த்தீங்கன்னா அக்காய் சின்னு, இந்த மாதிரி பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா பிரச்சனை போயிட்டு இருக்கு. என்ன பண்றாங்கன்னா சீனா வந்து அவங்க பகுதின்னு சொல்லிட்டு வந்து சொந்தம் கொண்டாடிட்டு இருக்காங்க. இதனால பார்த்தீங்கன்னா 1962ல இருந்து 2025 வரைக்கும் இப்போ வரைக்கும் பிரச்சனை போயிட்டு இருக்கு. 2020ல பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனை ஆனிச்சு. அதாவது எல்லையில வந்து நம்ம நாட்டு வீரர்கள் வந்து எந்த ஒரு அவங்க துப்பாக்கி ஏந்தாம கற்களாலும் இரும்பாலும் கம்பியாலும் பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய வீரர்கள் தாக்கி அவங்க கொண்டாங்க. பதிலுக்கு இந்தியாவும் தாக்குனாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீனாவோட பொருள் எல்லாமே தடை பண்ணோம், வர்த்தகம் வச்சுக்கல, எந்த ஒரு போக்குவரத்து வச்சுக்கல, விமான போக்குவரத்து வச்சுக்கல. அதே போல பார்த்தீங்கன்னா முக்கியமா இங்க இருக்கக்கூடிய டிக்டாக்கு, அதே போல் ஹலோ ஆப்பு போன்ற ஆப்புகளை வந்து இந்தியாவும் தடை பண்ணுச்சு. அது போல அவங்களும் சீனாவும் பார்த்தீங்கன்னா அவங்க எந்த வர்த்தகமும் நம்மளோட வச்சுக்கவே இல்லை. ஆனா இப்ப பார்த்தீங்கன்னா அமெரிக்கா வந்து நம்ம மேல வரி போடுறதுனால சீனா மேலேயும் வந்து அமெரிக்காக்காரங்க வந்து அதிகமாக வரி போட்டிருக்காங்க. இப்போ அதனால பார்த்தீங்கன்னா இப்போ இந்தியாவும் சீனாவும் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே உடச்செறிஞ்சிட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா வர்த்தகம் பண்றதுக்கு வந்து இப்போ கையெழுத்து போட்டிருக்காங்க. சீனாவோட வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங்கி பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு வந்து நம் நாட்டோட பிரதமரை சந்திச்சிருக்காரு. அதே போல பார்த்தீங்கன்னா நம் நாட்டோட வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் இருக்கார்ல, சந்திச்சு பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காங்கன்னா இனிமே இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் பார்த்தீங்கன்னா விமான போக்குவரத்து, கனிம வளங்கள் மற்றும் பார்த்தீங்கன்னா சுரங்கம் போன்ற துறைகளை பத்தி பேசியிருக்காங்க. இனிமே இந்தியாவும் சீனாவும் பார்த்தீங்கன்னா வர்த்தகம் பண்றது மாதிரி இப்போ கையெழுத்து போட்டிருக்காங்க. அதே போல இந்தியாவில வந்து அனைத்து பொருட்களும் சீனாவுக்கு ஏற்றுமதி பண்ணுவாங்க. அதே போல எல்லையிலையும் எந்த பிரச்சனையும் இல்லாம வந்து இருக்கணும்னு சொல்லி கையெழுத்து போட்டிருக்காங்க. இப்போ இந்த எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னு பார்த்தோம்னா முக்கியமா அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தான் காரணம். ஏன்னா நம்ம மேல வரி போடுறதுனால தான் நம்ம வந்து பொருளை வந்து விற்க முடியல அமெரிக்கா கூட. அதே போல பார்த்தீங்கன்னா அங்கேருந்து எந்த பொருளும் இங்க விற்க முடியல. இப்போ பார்த்தீங்கன்னா சீனா மேலேயே அவங்க வந்து வரி போட்டிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சீனாவும் இந்தியாவும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் வர்த்தகம் பண்றதுக்கு ரெடியா இருக்காங்க. மறுபடியும் இந்தியாவும் சீனாவும் வர்த்தகம் பண்றதுனால சீனாவோட ஆப் இருக்குல்ல, டிக்டாக் இருக்கு, அதே மாதிரி ஹலோ ஆப், மற்ற இன்னும் நிறைய ஆப்லாம் இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் இந்தியாவுக்குள்ள வரதுக்கு வாய்ப்பு இருக்கு.